எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் வந்து இப்போல்லாம் சீக்கிரமாகவே பால் வந்துடுது. ஒரு 5:30க்கே வந்து பால் வந்துடுது. அதனால் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாலை காய்ச்சி வச்சுட்டேன். மதியத்துக்கு மேலே வந்து பெரியம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். ஏன்னா வந்து பெரியம்மா வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வருவான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அவன் தூங்காமல் இருக்கும்போது வந்து போயிட்டு வந்தால் தான் உண்டுன்னு சொல்லிட்டு வீட்டுக்காரங்க வந்து பெரியம்மா வீட்டில் ட்ராப் பண்ணியிருந்தாங்க. அங்கே ஒரு 2 hours வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். மதியம் சாப்பிட்டு பாத்திரம் வாஷ் பண்ணாமல் தான் போட்டுட்டு போயிருந்தேன். ஏன்னா வந்து அவசர அவசரமாக தான் கிளம்பி போயிருந்தேன். அதனால் வந்து வந்து வாஷ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து விட்டுட்டு போயிருந்தேன். வந்ததும் பார்த்திங்கன்னா அவன் தூங்கிட்டான். சரின்னு சொல்லிட்டு நம்ம அந்த கேப்பில் வந்து பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வைக்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நம்ம எல்லா ஒர்க்குமே பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் உட்காருவோன்னு உட்காரும்போது தான் கரெக்டாக குழந்தைங்கள்லாம் எந்திரிப்பாங்க. எந்திரிச்சிட்டான். அவனுக்கும் வந்து பால் சூடு பண்ணி தொட்டியில் கொடுத்துருந்தேன். அவனும் வந்து நல்லா குடிச்சிட்டு பாட்டில் கீழே தூக்கி போட்டான். எடுக்க சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருந்தான். அவனையும் போய் எடுத்து கொஞ்ச நேரம் வந்து வச்சுக்கிட்டு இருந்தேன். பையன் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே சாமிக்கெல்லாம் தீபம் போட்டு அவனையும் கூப்பிட்டு போய் திருநீரெல்லாம் வச்சு விட்டேன். நைட்டுக்கு வந்து பணியாரம் சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அதுக்காக வந்து வெஜிடபிள்ஸ் அரிஞ்சிட்டு இருந்தேன். நேற்று வந்து பணியாரம் வந்து நல்லா வந்துருந்துச்சு. அதனால் வந்து இந்த தடவை வந்து வெங்காயம் கேரட்டெல்லாம் நல்லா தாளித்து போட்டு பணியாரம் சுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருந்தேன். பையனுக்கும் வந்து பணியாரம் தான் செஞ்சுருந்தேன். அவனுக்கு வந்து வெங்காயம் மட்டும் போட்டு பண்ணியிருந்தேன். எங்களுக்கு வந்து வெங்காயம், கேரட், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு பண்ணியிருந்தேன். கேரட் வந்து கிரேட் பண்ணி தான் போட்டிருந்தேன். ஒரு பெரிய கண்ணாக இருக்கிறத பார்த்து வந்து கிரேட் பண்ணி போட்டிருந்தேன். ஏன்னா வந்து ரொம்ப சிறுசாக போட்டோம் அப்படின்னா வந்து சாப்பிடும்போது வந்து வாய்க்கு வந்து கடிப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த சைடு வந்து கிரேட் பண்ணுறத பார்த்துட்டு ஒரே ஷாக்காக பார்த்துட்டு இருந்தான் என் பையன். அவனுக்கும் வந்து கொஞ்சம் கேரட் கொடுத்தேன் சாப்பிட்றதுக்கு, பட் சாப்பிடவே இல்லை. எல்லாமே வந்து தாளிச்சிட்டு இப்போ இட்லி மாவு கூட சேர்த்துட்டு பணியாரம் சுடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட்டு வந்து பையனுக்கு தான் வந்து சுட்டிருந்தேன். அவனுக்கு வந்து நெய் ஊற்றி சுட்டிருந்தேன். அவனுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து நெய் ஊற்றி தான் வந்து சுட்டு கொடுக்குறது. நெய் வந்து குழந்தைங்களுக்கு அதிகமாக வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் வந்து இந்த மூட்டு வலி, ஜவ்வு விட்டுருச்சு அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ப்ராப்ளமெல்லாம் அதிகமாக வராது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற பாட்டிஸ் எல்லாம் சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து டெய்லியும் வந்து நெய் சாப்பாடு அந்த மாதிரி வந்து எப்படியாவது வந்து நெய் ஆட் பண்ணி அவனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுறது.
ஒரு பேட்ச் வந்து பணியாரம் எடுத்ததை நான் அவனுக்கு வந்து ஊட்டி விடுறதுக்கு போயிட்டேன். ஏன்னா வந்து கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்போ எங்களுக்கெல்லாமே வந்து பணியாரம் சுட்டுக்கிட்டு இருந்தார்.
அதை சொல்லி வீட்டில் ஒரு தேங்காய் சட்னி செஞ்சுட்டே
லோ ஃப்ளேமில் வச்சு பணியாரம் சுட்டோம் அப்படின்னா வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும், உள்ளே மெது மெதுன்னு நல்லாயிருக்கும். ஆனால் வந்து சுடுறதுக்கு வந்து லேட் ஆகும். ரெண்டு பேர்த்துக்குனால 1 ஹவருக்கு பக்கமே ஆயிடுச்சு சுட்டு எடுக்கிறதுக்கு. நான் அதுக்குள்ளே வந்து அவனுக்கு வந்து பணியாரம் ஊட்டி விட்டுட்டேன். ரெண்டு பேருமே சேர்ந்து ஊட்டினோம் அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஊட்டிடுவான். அதே வந்து ஒருத்தங்க வந்து அவனுக்கு ஊட்டுறோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் டிலே ஆகும். பணியாரம் சுட்டு முடிச்சது ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். சின்னதாக பால் மாதிரி இருக்கிறனால வந்து தூக்கி போட்டு விளையாண்டுருந்தான். பணியாரத்தை வந்து எப்படியோ ஒரு வழியாக காப்பாற்றி ரெண்டு பேருமே உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். கூடவே வந்து தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி பண்ணியிருந்தோம். கொஞ்சம் காரமாக பண்ணியிருந்தோம். அதனால் வந்து தனியாக சாப்பிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பணியாரம் மட்டும் சாப்பிட்டேன். அவர் வந்து தேங்காய் சட்னி வந்து தொட்டு சாப்பிட்டாரு. ஒரு எக் மட்டும் வீட்டில் இருந்துச்சு. அது கூட வந்து அரிசி மாவை ஆட் பண்ணி பணியாரம் சுட்டோம். ரொம்ப நல்லா ப்ளஃபியாக வந்துருந்துச்சு. அதையும் வந்து ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம்.
ஐயா ஐயா ஐயா,
கல்லோடு மாமே வாங்கண்ணா சாப்பிடலாம்.
நானும் சாப்பிட்டு தான் இருக்கேன்.
ஆ
ஐயா ஐயா ஐயா, தோசை வேணுமா ஐயா?
ஆஹா. கொடுத்தீங்கன்னா பிச்சு வேணா கீழே போடுவேன், சாப்பிடவெல்லாம் மாட்டேன்.
இல்லை, சாப்பிடணும். இந்த தங்கம்.
பாரு.
சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வந்து டிவி பார்த்துட்டு இருந்தோம். அன்னபூரணி படம் வந்து கனெக்ட் பண்ணியிருந்தேன். அந்த படம் பார்த்துட்டு தூங்க போயிட்டோம். வழக்கம் போல் பையன் விளையாண்டுட்டு இருந்தான். அப்புறம் ஒரு 12 o'clock மேலே அவனும் தூங்கிட்டான். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.